Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் கர்த்தார் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் யுவோவில் five seven five D I model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மணி நேரம் ஓடி இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டாப் பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டி. கூடவே கர்த்தார் பேலரும் கொடுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பேலருங்க. செட்டாக இருக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர் கர்த்தார் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.